omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். இதோ ஆரம்பமாக போகிறது நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சக்தி மாலை இருமுடி விழா.
நம் குரு bangaru தெய்வத்திற்கு மகிழ்ச்சியை அள்ளித் தருவது தர்மம். வருடா வருடம் நடைபெறுவது போல இவ்வாண்டும் வருகின்ற டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் நம் மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தில் இருமுடி அன்னதான பொருட்கள் குரு காணிக்கை வழங்கும் விழா சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது.
இருமுடி அன்னதானம் முக்கியம். அன்னதானம் உங்களை பாதுகாக்கும். அன்னதானத்தால் உன் வினைபாரம் குறையும் என அன்னை அருளியுள்ளார்கள்.
இருமுடி அன்னதானத்திற்கு பங்களிப்பு செய்ய விரும்புபவர்கள் அன்னதானத்திற்கு தேவையான மளிகை மற்றும் காய்கறி பொருட்களை நேரடியாக மேல்மருவத்தூர் சித்தர்பீட அன்னதான கூடத்தில் வழங்கலாம் அல்லது தங்கள் பங்களிப்பை மேல்மருவத்தூர் Adhiparasakthi அறநிலையிலும் செலுத்தலாம்.
மற்றும் Online payment செய்ய விரும்புபவர்கள் W W W dot A C M E C trust dot O R G என்ற இணையதளத்தில் தைப்பூச அன்னதானம் என்ற லிங்க் மூலமாக தங்கள் நன்கொடையை வழங்கலாம்.
இருமுடி அன்னதானம் முக்கியம். அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் அனைவருமே செய்ய வேண்டும். அவனவன் வசதிக்கேற்ற மாதிரி அன்னதானத்திற்கு பங்களிப்புகள் செய்தால் மழையும் வளர்ச்சியும் உண்டு என நம் bangaru Amma அருளியுள்ளார்கள்.
நம் வினை தீர அன்னை அருளும் வாய்ப்பு இது. பங்களிப்போம், அருள் பெறுவோம். மேலும் விவரங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வழங்கப்பட்டுள்ளது. omsakthi.